பொதுவாக பெண்கள் 50 வயதுக்கு மேலே திடீர்னு அவங்களுடைய லைஃப் ரொம்ப லோன்லி ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, டிப்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க குழந்தைங்கள், அதாவது ஆசை ஆசையாக வளர்த்த பிள்ளைங்கள் எல்லாம் ஒன்று வேலைக்கு போயிருப்பாங்க, படிக்க போயிருப்பாங்க, இல்லை கல்யாணம் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ண போகிறீங்க யோசிச்சு பாருங்கள். ஒரு கேரளா பெண்மணி, அவங்களுக்கு இப்போ 70 வயசு, 60 வயதில் ஆரம்பிச்சிருக்காங்க. 35 நாடுகளுக்கு சுற்றி பார்த்துருக்காங்க தனியாகவே. அந்த 60 வயது வரையும் தன் குடும்பத்துக்காக பாடுபட்டிருக்காங்க, குடும்பத்தை கவனிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை, அவங்களுக்கு பிடித்த வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்களாம். நம்மளும் அந்த மாதிரி பண்ணலாமா? ஆனால் நிறைய கண்டிஷன்ஸ் நம்ம லைஃப்பில் இல்லையா? நம்ம போனால் இப்படி சொல்லிடுவாங்க, அவங்க அப்படி சொல்லுவாங்க, நம்ம உடம்பு ஒத்துழைக்காது, தனியாக இப்படி போகிறது, இந்த மாதிரிலாம் பயங்கரமாக யோசிப்போம். ஆனால் நிஜமாகவே பார்க்க போனீங்கன்னா, நீங்கள் எனக்கு இது வேணும்னு கேட்டால் யாருமே இல்லைன்னு சொல்ல போகிறதே கிடையாது. அதாவது மோஸ்ட் ஆஃப் the time ஒரு சிலரே வந்து அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க வீட்டில். ஒரு சிலர் அப்படியா போயிட்டு வா அப்படின்னு தான் சொல்லிக்க போகிறாங்க. ஆனால் நம்ம கேட்கல. இப்போவாது நம்ம மனசில் சொல்கிறத நம்ம கேட்குறோம். 50க்கு மேல் ஒரு அழகான வாழ்க்கை. உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க, பிடிச்சதை சாப்பிடுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேணும் நமக்கு பேசுகிறதுக்கு. ஃபோனில் பேசுகிறதுக்கு இல்லை, நேராக முகத்துக்கு முகம் பார்த்து நீ எப்படி இருக்க, நான் எப்படி இருக்கேன், என் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு, உன் லைஃப் எப்படி போகுது, ஒரு இன்ஸ்பிரேஷன். இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸு தேவைப்படும். கொஞ்சம் பாடி எக்ஸசைஸ் மூமெண்ட் கொடுங்க. ஹாப்பியாக இருந்துக்கோங்க. ஹாப்பியாக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது பண்ணுங்கள். சில பேருக்கு சினிமா பிடிச்சிருக்கும், கல்யாணத்துக்கு அப்புறம் சினிமா பார்க்குறதே விட்டுருவாங்க. போங்க, சினிமா தேட்டர் போங்க, சினிமா பாருங்கள். கூட எல்லோரும் வரணும்லாம் நினைக்காதீங்க. வந்தால் ஃபைன், வரலையா தனியாக போங்க. தனியாக போக கற்றுக்கோங்க, தனியாக இருக்க கற்றுக்கோங்க, சந்தோஷமாக இருக்க கற்றுக்கோங்க. யாரோடைய இது துணையும் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். அது எப்படிங்கிறத பாருங்கள். ஏதாவது ஒரு கோர்ஸ் படிங்க. எங்கேயாவது போய் ஒரு ஷாப்பிங் போங்க. ஷாப்பிங் பிடிக்குமா போங்க. புடவைகள் பிடிக்குமா வாங்குங்க. அதுக்கு முதல்ல ஃபைனான்ஷியலாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருக்கணும். கணவனாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் கரெக்டாக சொல்லிவிடுங்க, எனக்கு மாதமானால் எனக்கு இவ்வளோ வேணும், பேங்க் அக்கௌண்ட்டில் போடணும், அது எவ்வளோங்கிறது முக்கியம் இல்லை, எனக்கு வேணும். உங்களுக்கு கையில் காசு இருக்கணும். அதுக்கு ஏதாவது பண்ணுங்கள். நல்லா குக் பண்ணுவீங்களா? க்ளவுட் கிச்சன் வச்சு ஆரம்பிங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிங்க. ஒரு குழு ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்ன வேணால் பண்ணலாங்க. சிந்திச்சு பாருங்கள். 50க்கு அப்புறம் வாழ பழக வேண்டும். இப்போவே பிளான் பண்ணணும். இல்லைன்னா ஒரு ஓரமாக தூக்கி வச்சுருவாங்க.